வணக்கம். இந்த வீடியோவில் தூக்கம். ஒரு மனுஷனுக்கு தூக்கம் ரொம்ப அவசியம். டாக்டர்லாம் சொல்லுவா பாருங்க, நல்லா தூங்கி எழுந்துக்கணும். இன்றைக்கி சரியாக தூங்கலைன்னா நாளைக்கு ஒர்க் பண்ண முடியாது, மைண்டு டிஸ்டர்ப் ஆகிடும். ஆஃபீஸ்லேயோ வேலை செய்கிற இடத்துலையோ போயிட்டு எரிஞ்சு விழுவோம், டென்ஷன் ஆகும். தூக்கம் ரொம்ப முக்கியம். முதல்ல ஒரு மனுஷனை பாதிக்கிறது தூக்கம். தூக்கம் கெட்டுதுன்னா வேலை செய்ய முடியாது சரியாக. வேலை செய்யலைன்னா சம்பளம் வராது, ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ வைக்கிற வேட்டே எங்கடான்னா வாஸ்து சரியில்லைன்னா தூக்கம்தான். அதுக்கு அனுபவத்தில் பெரியோர்கள் வச்சுருக்கா, எந்த பக்கம் தலை வச்சு படுக்கணும் அப்படின்னா. இதெல்லாம் அனுபவ நூல் தான். இந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸு அப்படி இப்படின்னு சொல்கிறா. அது என்னால் சொல்லணுன்னா நானும் சயின்டிஃபிக்காக சொல்ல முடியும். அதெல்லாம் எடுபடாது. நம்ம அதெல்லாம் அதுக்குள்ளே போய்க்க வேண்டாம். ஏன்னா வாஸ்து நம்ம ஒரு டெக்னிக்கலாக அப்ரோச் பண்ணலாமே தவிர வாஸ்து ஒரு சயின்டிஃபிக்காக கொண்டு போகக்கூடாது. நம்ம தெரிஞ்சாலும் நம்மளுக்குள்ளே வச்சுக்கலாம், வெளியில் இதுதான் சயின்டிஃபிக் அப்படிலாம் நம்ம ரூல்ஸ்லாம் சொல்லக்கூடாது. அனுபவ நூல் தான். ஏன்னா வாஸ்துக்கு ரிட்டன் ரெக்கார்ட்ஸ் இல்லை. இது பெரியவா இப்படி எப்படி அனுபவித்து சொன்னதில் நம்ம எல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். தூக்கம் சம்மந்தமான விஷயத்துக்கு 3 பாயிண்ட் வச்சுக்கோங்க. நம்பர் 1, தெற்கு தலை வச்சு படுக்கணும். தன்னூர் கிழக்குன்னு சொல்லுவாள். கிழக்கு தலை வச்சு படுக்கலாம், இல்லை மேற்கு தலை வச்சு படுக்கலாம். வடக்கு தலை வச்சு படுக்கக்கூடாது. தெற்கு தலை வைக்கணும், கிழக்கு இல்லை மேற்கு தலை வச்சு படுத்துக்கலாம். நம்பர் 2, எங்கே படுக்கணும் அப்படின்றது இருக்குது. சவுத் வெஸ்ட் பெட்ரூமில் படுக்கணும். கல்யாணம் ஆன தம்பதிகள் சவுத் வெஸ்ட் பெட்ரூமில் படுத்தா நல்லது, மேல் பகுதியில். சரி, ஒருவேளை வீட்டில் பெரியவர்கள் இருப்பாள், அவள் தென்மேற்கு படுக்கறையில் இருந்துட்டு கல்யாணம் ஆன அறியாத பசங்க வடமேற்கில் இருக்கலாம். சரி, வீட்டில் பெண் பிள்ளைகள் அவள் வடமேற்கில் இருக்கணும், இருந்தால் நல்லது. அந்தந்த வேலைக்கு தகுந்த மாதிரி எல்லாம் நல்லது நடக்கும் அவளுக்கு. பெண் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன். ஒரு வீட்டில் 2 பசங்க இருப்பாள், ஆண் ஒன்று பெண் ஒன்று இருப்பாள். பெண் பிள்ளைகள் வடமேற்கில் இருக்கட்டும், ஆண் பிள்ளைகள் அதான் பேச்சுலர்ஸ், அவள் அக்னிமூலை ரூமில் கூட இருக்கலாம். அக்னி மூலையில் போய் படுக்கக்கூடாது. அக்னிமூலை ரூமில் மேல் பகுதியில் இருக்கணும். அந்த ரூமுக்கு சவுத் வெஸ்ட்டில் இருக்கணும். சில பேருக்கு கீழே கிரவுண்ட் அண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்கும், கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் கிச்சன் இருக்கும், அதுக்கு மேலே பெட்ரூம் வரும். சிலதெல்லாம் அப்படி அமையும். மேற்கு பகுதியில் படுக்கணும். இன்னும் சில பிளானில் என்ன வரும்னா வடகிழக்குலேயே பெட்ரூம் அமையும். நிறைய அந்த மாதிரி இடத்துல அமையும். சில சில பிளான் அப்படி தான் அமையும். அங்கே கல்யாணம் ஆன தம்பதிகள் படுக்கவே கூடாது. கெஸ்ட் ரூமாக வச்சுக்கோங்க. இல்லை படிக்கிற பசங்க, அறியாத பசங்க இருக்கு பாருங்க, அவள் இருக்கலாம். கிழக்கு இல்லை மேற்கு தலை வச்சு படுக்கணும். அறியாத பசங்க வடகிழக்கு ரூமில். கல்யாணம் ஆனவ பெரியவர்கள் தென்மேற்கில் தெற்கு தலை வச்சு படுக்கணும். முடியலன்னா மேற்கு தலை வச்சுக்கலாம். அது ஒரு ரூமு டைமென்ஷனுக்கு தகுந்த மாதிரி. அதாவது ஃபஸ்ட்டு பாயிண்ட், எந்த பக்கம் தலை வச்சு படுக்கணும். செகண்ட் பாயிண்ட், எந்த ரூமில் படுக்கணும். தேர்ட் பாயிண்ட், அந்த ரூமில் எப்படி படுக்கணும். வாசப்படிக்கு நேராக சில பேர் படுப்பா, படுக்கவே கூடாது. சில பேர் ஹால்லேயே வாசப்படியில் தலை வச்சுட்டுப்பா படுப்பா, ஆகவே ஆகாது, ரொம்ப தோஷம். வீட்டுக்கும் ஆகாது, நமக்கும் உடம்பு படுத்தும். அது வெரி பேட். அப்படி படுக்கவே படுக்காதீங்க. சில வயசானவங்கள்லாம் வீட்டில் என்ன பண்ணுவா, வாசப்படியில் தலை வச்சுட்டு காலை வாசப்படிக்கு நேரம் நீட்டின்னு படுப்பா. ஆகவே ஆகாது, லட்சுமி கடாட்சமே இருக்காது. அப்படி இருக்கக்கூடாது. படுக்க மரவாக இருக்கணும், வாசப்படிக்கு நேராக படுக்கக்கூடாது. சில இடத்துல என்ன ஆகும்னா, அட்டாச் டாய்லெட் இருக்கும் பெட்ரூமில், ஒட்டினா மாதிரி படுக்காதீங்க, கொஞ்சம் கேப் விட்டு படுக்கணும். அந்த செவுத்துல ஒட்டினா மாதிரி படுக்கக்கூடாது, அது ஆகாது. சில இடத்துல அப்படி வந்துடும், வேறு வழி இல்லாமல். அப்போது உங்கள் படுக்கைக்கும் அந்த பாத்ரூம் செவுத்துக்கும் இடையில உடன் ஃப்ளைவுட் வைங்க. அப்புறம் பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட் இருக்கும், மேக்ஸிமம் அப்படி தான் இருக்கும் எல்லாருக்கும். லிவிங் பிளான்ட் 2 வாங்கிக்கோங்க. மணி பிளான்ட்டு கூட இருக்கலாம், 2 வாங்கிட்டுருங்க. சின்ன சின்ன தொட்டியில் ஆல்டர்னேட் டே சன்லைட் கொடுக்கணும். இந்த பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் இருக்கு பாருங்க, அந்த என்ட்ரன்ஸ் கிட்டக்க வச்சுருங்க. காலில் படாத இடைஞ்சல் இல்லாத அளவுக்கு வச்சுக்கோங்க. 2 நாளைக்கு ஒரு தடவை சன்லைட் கொடுங்க. 2 செடி வாங்கிட்டு ஒன்று வெளியில் வைங்க, ஒன்று உள்ளே வைங்க, மாற்றி மாற்றி வைங்க. ஏன்னா கொஞ்சம் சன்லைட் இருந்தால் தான் நல்லா வளரும் செடி. அது பண்ணுங்கள். ஏன்னா அந்த லிவிங் பிளான்ட் நெகட்டிவ்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ உங்களுக்கு நல்ல Sound ஸ்லீப் இருக்கும். அப்புறம் பெட்ரூமில் கூடுமான வரைக்கும் கண்ணாடி அவாய்ட் பண்ணுறது பெட்டர். நம்ம பிம்பம் கண்ணாடியில் விழவே கூடாது, ஆகவே ஆகாது. அது சில பொசிஷன் இருக்குது, நான் அது தனியாக ஒரு வீடியோ போடுறேன். 4 கட்டிங் மிரர் கட் பண்ணக்கூடாது பெட்ரூமில், சிரசில் கட் பண்ணக்கூடாது. இப்படி படுத்துன்னு இருப்போம், தலைக்கு நேர கண்ணாடி இருக்கும், அப்படி இருக்கவே கூடாது. அப்புறம் இப்படி கட்டில் இருக்கும், சைடில் இந்த கழுத்து தெரிகிற மாதிரி இருக்கும் கண்ணாடியில், அது இருக்கக்கூடாது. அப்புறம் சென்டர் நாபி வயிறு பகுதி மட்டும் தெரியும் கண்ணாடியில், அதுவும் இருக்கக்கூடாது. பிட்வீன் 2 லேக்ஸ் படுத்துன்னு இருப்போம், காலை நீட்டி, அது எதிர்பக்கம் கண்ணாடி இருக்கும். வார்ட்ரோப்லேயோ இல்லை ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லை எதனா கண்ணாடி ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். அதெல்லாம் பேட் பொசிஷன். ஸோ தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிடும். நான் நிறைய இடங்களில் பார்த்துட்டு சொல்கிறேன் நான் இதெல்லாம். அவர்கிட்ட கேட்டு அதெல்லாம் மாற்றி அமைச்ச பிறகு அவளுக்கு நல்லா இருக்குது. இதெல்லாம் நான் பார்த்துட்டு சொல்கிறேன் இந்த இடத்தெல்லாம். அதனால் இந்த கண்ணாடி பெட்ரூமில் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். சரி, எடுக்க முடியலையா ஸ்க்ரீன் போட்டு மூடிடுங்கோ, இல்லை பேப்பர் போட்டு தேவையில்லைன்னா பேப்பர் போட்டு ஒட்டிடுங்கோ. பேர்த்து எடுக்கிற பேர் வழின்னு சொல்லிட்டு உடச்சிடக்கூடாது. கண்ணாடி உடஞ்ச கண்ணாடி இருக்கக்கூடாது வீட்டில், அது வேறு ஒரு பாயிண்ட் இருக்குது. அதனால் எங்கே தலை வச்சு படுக்கிறதுன்னு ஒன்று, எந்த ரூமில் படுக்கிறதுன்னு ஒன்று, அந்த ரூமில் எப்படி படுக்கணுன்றது ஒன்று. இந்த மூணை ஃபாலோ பண்ணுங்க, Sound ஸ்லீப் இருக்கும். ஏன்னா தூக்கம் கெடவே கூடாது ஒரு மனுஷாளுக்கு.
இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது நீங்களே ப்ராக்டிக்கலாக அனுபவித்து பாருங்கள். இதை நம்ம சயின்டிஃபிக்காக சொல்லிக்க வேண்டாம். Magnetic force, north pole, south pole இதெல்லாம் நானும் சொல்லணுன்னா சொல்லலாம், அதெல்லாம் எடுபடாது. நம்ம ட்ரெடிஷ்னலாக எப்படி சொல்லியிருக்காலோ அதோடு அதை பேசிட்டு நம்பிக்கை இருக்கோ எடுத்துக்கிட்டோம். ஏன்னா நம்ம இதை சயின்டிஃபிக்காக இன்னும் அது ப்ரூவ் ஆகலை, அதனால் சயின்டிஃபிக்காக கொண்டு வந்து போக வேண்டாம் இந்த விஷயத்தை. ஜஸ்ட்டு இது ஒரு நம்பிக்கையாக அப்படியே போகட்டும். நம்பிக்கை இருக்கா தானே இதெல்லாம் ஃபாலோ பண்ண போகிறோம். இதை முடிஞ்சவா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்த வீடியோவில் வேற ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். வணக்கம்.